மாமா
என்ன மாப்பிள்ள, எனக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்துட்டீங்க?
எல்லாம் உங்க பொண்ணை பிடிக்கிறதுக்காக தான். என்ன பையன் கையுமா நிக்கிறீங்க? எங்க போறீங்க?
வெளியூருக்கு போய் என் பொண்ணுகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வர போறேன்.
அப்ப எங்களை பார்த்தா மாப்பிள்ளையா தெரியலையா?
விடுங்கடா. அடே விடுங்கடானா பெல்ட் எப்படி விட்டீங்க? இந்தா இந்த பைய வச்சுக்க.
அவன்கிட்ட கொடுங்க.
இந்தா வச்சுக்க. நான் 1ஆம் நம்பர் பாத்ரூமுக்கு போயிட்டு வர்றேன்.
மாமா அந்த பக்கம் போகாதீங்க, போலீஸ் பிடிச்சிரும்.
வீணா தானே போகுது, யாரு பிடிச்சா என்ன?
மாப்பிள்ளையா பார்க்க போற?
சீக்கிரம் இங்க இருந்துட்டு போயிடணும், தவறு ஒரு இடிஞ்சு விழுந்துற போகுது. விரிச்சல் விட்டுருச்சு.
என்னையா திருடுன்னு முடிக்கிற? நீ திருடனா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நாங்க எத்தனை சினிமா படம் பாக்குறோம், அதே லுங்கி, அதே பனியே, அதே மீசை, அதே கர்ச்சிப்பு. ஏன் திருடங்களா பேண்ட் சட்டை போடக்கூடாதா? மாறுங்கய்யா.
உனக்கு என்னையா வேணும்? இந்த பை தானே?
ஆமா.
இந்த
நான் எத்துக்குன்னு ஓடுறேன், அப்புறம் திருடன் திருடன் கத்துங்க.
கத்தலாமா? திருட திருட
திருட திருட மாமா திருட மாமா திருட
மாமா திருட
ஆமா திருடனா. ஏண்டா கத்துறீங்க?
உங்க பையன் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்.
போனா போகுது.
மாமா உங்களுக்கு அதிர்ச்சியா இல்லையா?
எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஏன் பையில ஒண்ணுமே இல்லையா?
பையில என் பேண்ட் செட்டு, குளிக்கும் போது கட்டிக்கிற 3 கோமணம் தான் இருக்கு.
குளிக்கும் போது அதெல்லாம் கட்டுவீங்களா?
இன்னும் உங்களை மாதிரியா? ஐ, பஸ் வந்துருச்சு. Hello bus, hello bus, hello
bus. என்ன மனுஷனா பேசிக்க போறாரு?
என்ன மக்கள் கூட்டம்
தெரியவில்லையே, அருகே செல்வோம்.
இவருக்கு என்னாச்சு?
பைய எடுத்துட்டு வேகமா ஓடி வந்தாரு. பஸ்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாரு.
செத்துட்டாரா? பைய எடுக்கிறோம், மாமா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாருன்னு சொல்றோம், பொண்ணை கல்யாணம் பண்றோம்.
அந்த பாவி மாமா மறுபடியும் திரும்பி வந்துட்டானா?
அவன் பாவி மாமா இல்ல, ஆவி மாமான்னு சொல்லி அடிச்சு விரட்டுறோம்.
ஓகே.
டன்.
ஏய்யா கணக்கு புள்ள, எதுக்கு நடுவிட்டு கோல உட்கார்ந்து கருப்பு கொடை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிற?
கருப்பு துணியை புடிச்சுக்கிட்டு துக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்கேங்க.
துக்கமா? என்ன துக்கம்?
நம்ம வீட்டுல பாசத்தோட ஒரு பூனைய வளர்த்தேன் இல்லைங்களா?
ஆமா.
அது கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுங்க. உடனே நானும் குபீர்னு உள்ள குதிச்சு பூனைய காப்பாத்திட்டேங்க.
கேனையா இருக்கிறியா? அதான் பூனை பொழைச்சிக்கிட்டு இல்ல, அப்புறம் எதுக்கு அழுவுற?
அட நீங்க ஒண்ணு, காப்பாத்தின உடனே பூனை ஈரமா இருந்துச்சுங்க. சரின்னு அதை நல்லா புழிஞ்சு கயத்துல காய போட்டேனுங்களா, அது செத்து போயிடுச்சுங்க.
சரி சரி, அழுவாத. இனிமே நீ பூனை வளர்க்காத, பெரிய ஆணைய பார்த்த வாழ.
ஏனுங்க?
அத உன்னால புளிக்க முடியாதுல்ல.
நல்ல யோசனைங்க.
வாய பாரு, பத்தலாட்டம்.
மாமா மாமா மாமா,
வாங்க மாப்பிள. ஏன் மாப்பிள கூச்சப்படுறீங்க?
போதும், வெக்கமா இருக்கு. பாயா.
நானும் சித்ரா இல்ல சித்ரா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும்
கோயிலுக்கு போறையா?
மாப்பிள, அம்மனியும் உங்க கூட கோயிலுக்கு வருதா? ஆமா, நீங்க மட்டும் தனியா வந்து நிக்கிறீங்க.
உள்ள புடவை மாத்திக்கிட்டு இருக்கு. என்ன மாமா இது? மே 21 கருப்பு பேப்பர் போட்டு விட்டுறீங்க.
அன்னைக்கு தான் பாவம் பிறந்த நாள் மாப்பிள, அதனாலதான் காயத்தை போட்டு மறைச்சு விட்டேன்.
என்ன சொல்றீங்க?
அன்னைக்கு தான் என்ற மகங்கிற பாவி பிறந்த நாள்.
ஏன் பொண்டாட்டி பிறந்த நாளா? எவ்வளவு பெரிய விஷயத்தை இவ்வளவு நாளா மறைச்சு வச்சிருக்கீங்க. அட போங்கம்மா. ஐயோ பொண்டாட்டி
எவனாவது கால்நாவுக்கு கருப்பட்டி வாங்கி கையில கொடுத்து கடுக்கான கழுத்து குடுறானா கூட குடுத்துருவானாட்டு இருக்குதா? சித்த கேனப்பையில இருக்கிறானா?
என்ன முதலாளி பாறை மேல உட்கார்ந்து இருக்கிறீங்க? பண்டாரமாக போறீங்களா?
வாயில வண்ட வண்டையா வருது, வாங்கி போடுவேன். எனக்கு எவ்வளவு பெரிய கவலை.
இந்த மலையை எப்படி கட்டி இருப்பாங்கன்னா?
அது இல்லையா, பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் என்ன வாங்குறதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கேன்.
பிறந்த நாளா? யாருக்கு? நம்ம சித்ராவுக்கா?
நம்ம சித்ராவா? யோ கணக்கு கூமுட்ட என்ன விளையாடுறியா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன முதலாளி, உங்க சித்ரா தான். பரிசு தானே, ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்துருங்க.
மோதிரமா? அது எதுக்கியா?
முதலாளி, மோதிரத்தை பாப்பா விரல்ல போட்டீங்கன்னா பல் விளக்கும் போது பாக்கும், பவுடர் பூசும் போது பாக்கும், பலகாரம் சாப்பிடும் போது பாக்கும், கழுவும் போது பாக்கும்.
நல்ல ரோசனை தான். உடனே டவுனுக்கு போய் மோதிரம் வாங்கிட்டு வரேன்.
முதலாளி, டவுனுக்கு போகும்போது பணத்தோட போவீங்க, ஜாக்கிரதையா போங்க.
பெரியங்கள், பெரியங்கள்.
அத்தை, அத்தை.
என்னப்பா?
அத்தை, நீங்க தான் இந்த வீட்டு குடும்பத்து பெண்ணு. இத ஊதி எனங்க.
எதுக்குப்பா?
ஊதி எனங்க சொல்றேன்.
இப்ப சொல்லுங்க.
குடும்ப விளக்கு அணைஞ்சிருச்சு.
என்னப்பா சொல்றீங்க?
இன்னுமா புரியல தம்பி? அங்கிள் நெத்தியில பொட்டு வச்சாச்சு.
அத்தை நெத்தியில பொட்டு அடிச்சிருங்க.
என்னப்பா
அங்கிள்?
மாமா போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி
அம்போன்னு செத்து போயிட்டாரு.
அப்பா, போகும்போதே அபசகுனமா சொல்லிட்டு போனீங்களே அத்தா.
அதே மாதிரி செத்தான்.
அப்பா, எங்களை எல்லாம் அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. இனிமே எங்களுக்கு யாரு கல்யாணம் பண்ணி வைப்பா?
ஏன் அலையறீங்க? நாங்க கட்டிக்க மாட்டோம்.
சரி, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆமா, என் தம்பியோட பூத உடல் எங்கப்பா?
பூதமே கேக்குது, சொல்லு.
எல்லாம் கார்பரேஷன் லாரில அள்ளி போட்டு போயிட்டாங்க. கை கூட மிஞ்சல, இந்த பையதான் மிஞ்சிச்சு.
என்னது எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க? பெரிய மாமா, உங்க கண்ணுல இருந்து கண்ணீரே வரலையே.
நான் எழுத கண்ணீர், மீன் எழுத கண்ணீர்.
மீனா நீங்க திமிங்கலாம்.
ஏய் சித்ரா, எப்படி வந்த? ஆமா, பூனை எங்க? உன்னை தானே கேக்குறேன், பூனை எங்க?
பூனை என் கூட தான் வந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் காணாம போயிடுச்சு.
ஐயோ, பூனை காணாம போயிடுச்சா? அது உன் மேல உயிரே வச்சிருந்தேன்னு சொன்னியே, அது எங்க அலையுதோ என்ன ஆச்சோ? ஆமா, அது யாரோ தூக்கிட்டு போன என்னடி செய்யுது?
அந்த கருப்பு பூனைய யாரும் தொடக்கூட மாட்டாங்க.
ஏய், அப்படிலாம் சொல்லாத. கருப்பும் ஒரு அழகு, கசப்பும் ஒரு சுவைன்னு சொல்லுவாங்க.
என்னங்க
இந்த பக்கம் படுத்தா தூக்கம் வரல, அந்த பக்கம் படுத்துக்கிறேன்.
அம்மா பேசாம படுங்க.
அம்மா தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற கூடாதா?
கொஞ்சம் பக்கத்துல வா.
ராத்திரியெல்லாம் டைப் டைப்பா சவுண்டு கொடுத்து தூங்க விட மாட்டேங்கிறானுங்க. தூங்குங்கடா தூங்குங்கடான்னா இவ வேறு ஏங்கிக்கிட்டு கிடக்குறான்.
கல்யாணம் ஆகி சாந்தி முத்தமும் இல்ல, சந்தோஷமும் இல்ல. கூட்டணி ஆட்சி எத்தனையோ மாநிலத்துல நடக்கு. இப்படி கூட்டணி குடும்பம் எங்கேயாவது நடக்குமா? பேசாம இவ்வளவு டைவர்ஸ் பண்ணிருமா?
டைவர்ஸா அடிச்சு போடுவேன். படுங்கடா. யாரு இந்த நேரத்துல கதவை தட்டுறது? நீங்க ஆம்பளைகளா இருந்தா போய் கதவை திறங்கடா.
ஏய், போய் கதவை திறடி.
நீங்க ஆம்பளை தானே?
கண்ணே,
அத்த, அவர் உங்க அத்தா இல்ல, ஆவி.
அட பாவி, நான் ஆவி இல்லடா, ஐயா சாமி.
ஐயா சாமிங்கிற எப்படி ஆவிட்டு கூட வந்த?
வெளியூர்ல சட்டையும் லுங்கியும் தைக்க சொன்ன, அவனுங்க சேர்த்தே தச்சுட்டானுங்க.
யார்கிட்ட கதை விடுற?
இது ஆவியேதான், சந்தேகமே இல்ல. அடிச்சு விரட்டுங்க.
செருப்படுத்துட்டு வரட்டுமா? தொடப்பம் கொண்டு வரட்டுமா? கட்டை எடுத்துட்டு வரட்டுமா?
அடி பாவிகளா, அடிச்சு விரட்டுறதுனே முடிவு பண்ணிட்டீங்களா? அடே கருப்பு தலையங்களா.
நாங்க கருப்பு தலையல்ல, இந்த வீட்டு மாப்பிள்ளைங்க.
அது வேற நடந்து போச்சா? ஐயோ, இன்னும் என்னென்ன நடந்துச்சு
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அட பாவிகளா, வெளியூருக்கு மாப்பிள்ளை பார்க்க போனேன், கொஞ்ச நாள் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள என்ன ஆவியாக்கி இப்படி அலைய விட்டுட்டீங்களடா.
நீ ஆவி இல்ல மனுஷன் தானா? இத்தனை நாள் எங்க போயிருந்த? யார்கிட்ட கதை விடுற? போயா.
ஓயாவா? அட பாவி, நான் உன் மாமனார்ரா, கொஞ்சம் மரியாதை கொடுடா.
ஆவிக்கு என்னடா மரியாதை? போடா, போய் விளக்கமாறு செருப்பு எல்லாம் கொண்டு வாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. போடா போடா.
நான் ஆவிடா, மெதுவாத்தான் நடந்து போகணும். நானே வருவே.
என்னையா பாடுற?
அட பாவி, என்ன ஆவியாக்கி இப்படி பாட வச்சுட்டீங்களடா. போறேன், மூங்கில் காடு சவுக்கு தோப்பு நோக்கி போறேன். நானே.